இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனா பதுக்குற வேலையும் இருக்காது. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா.
வணக்கம், நான் உங்கள் பயிர் சிங்காரவேல் பாலமணி. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். இப்போ இந்த Myv3 காரங்களுக்கு வந்து பணம் வரல, நாங்களாம் யூடியூபர்ஸ்லாம் சேர்ந்து கெடுத்துட்டோம். அவங்க வழக்கப்பட்டாங்க. இவர் என்ன இவர் கோயம்புத்தூரில் புகார் கொடுத்துருந்தார். அந்த பொண்ணுங்க நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டது. இந்த எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் பேசி கெடுத்துட்டாங்க. எல்லாரும் வந்து எல்லாம் பல விதமாக பல வித விமர்சனங்கள். உங்க அதாவது வந்து ஒரு தவறு செய்துட்டு எவ்வளோ கெட்ட வார்த்தை பேச முடியுமோ அத்தனை கெட்ட வார்த்தை பேசிட்டீங்க. பரவாயில்ல, எப்படியோ ஒரு பெரிய இதில் வந்து உங்களெல்லாம் காப்பாற்றிருக்கிறோம். இன்னமும் உங்களுக்கு தெரியல நாங்கள் எப்படி காப்பாற்றிருக்கிறோம்னு தெரியல. தீர்ப்பு வரும்போது தெரியும் உங்களெல்லாம் நாங்கள் எப்படி காப்பாற்றிருக்கிறோன்றதை வந்து தீர்ப்பு வரும்போது தெரியும். இதில் வந்து உங்களோட இழந்த பணங்களை வந்து கேஸ் முடிஞ்சு எப்போ பணம் வரும்ன்றது வந்து உங்கள் எம்டி பெயிலெல்லாம் வந்தால் கூட அவர் தரலாம் மாட்டார். காரணம் வந்து வழக்கு இருக்கிறதுனால வந்து கோர்ட் அனுமதிக்குமான்னு தெரியாது. அவங்களுடைய வங்கி கணக்குகளை பயன்படுத்த கோர்ட்டை அதாவது நீதிமன்றம் அனுமதிக்குமான்னு தெரியாது. ரெண்டாவது வந்து எல்லாருடைய பணமும் முழுசாக கிடைக்குமான்னும் ஒரு கேள்விக்குறி தான். காரணம் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து உங்களோட வேலட்டில் வந்து ஒரு நம்பராக காட்டிக்கிட்டு இருக்குது அந்த அமௌண்ட். என்ன அதை பற்றி பேசுறதுக்கு முன்னே ஒரு சின்ன ஒரு இது ஒன்று பார்த்துடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்தாங்கன்னு வச்சிங்கன்னா, ஒரு 10 கோடி ரூபா கொடுத்து ஒரு நான் செய்யாத ஒரு குற்றம் இல்லை, இந்த குற்றவாளிகள் மத்தியில் நானும் இருக்கிறேன். சரி, நீங்கள் வந்து நாம் வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த தப்பை பண்ணிட்டோம், இந்த நீ ஒரு 10 கோடி ரூபா வச்சுக்கோ, என்ன அவனுக்கு வயசாகிடுச்சு, இல்லைன்னா அவனை வந்து உனக்கு வந்து பங்கு அதிகமாக தரோம், இப்போதைக்கு வந்து உன் குடும்பத்துக்கு ஒரு 10 கோடி ரூபா கொடுத்துட்டு நீ உள்ளே போய் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ உட்காந்துரு அப்படின்னா கிட்டத்தட்ட 50 வயசு கடந்துட்ட மனிதனுக்கு வந்து பெரும்பாலும் வந்து எந்த விதமான ஆசைகளும் வந்து இருக்காது. நான் என்ன வச்சு பேசுகிறேன், பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் 50 வயசுக்கு 50 55 வயசுல நெருங்கின மக்களுக்கு ஜனங்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த இதெல்லாம் இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டுங்க வந்து இருக்கும் அந்த மாதிரி.
தண்ணி அடிக்கிறது, பொம்பளைங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கலாம். இப்போ என்ன மாதிரி சக்தி ஆனந்தன் மாதிரி வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், ஆன்மீகத்தை வந்து அதாவது கடவுளுக்கு பயந்த நபர்கள்னு வச்சிங்கன்னா, ஆன்மீகம்ன்றதை விட்டுருங்க. ஏதோ நான் வந்து சிவபக்தன், சிவனுக்கு பயப்படுறேன். அவர் வராகி அம்மனை கும்பிட்றாரு. அவர் வராகி அம்மனை கும்பிடும்போது வந்து ஒரு 50 வயது கடந்த மனிதர், எந்த விதமான கெட்ட பழக்கமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ஒருத்தர் இருக்கிறான் உங்கள் குரூப்பில் யூடியூப்ல அவன் கண்டபடி பேசுவான். அவன் அவனுக்கு வந்து காசு வந்தால் போதும், எதை வேணால் வாடகைக்கு விடுவான் அவன். என்ன அவனை விடுங்க. ஆனால் சக்தி ஆனந்தன் மேலே வந்து உண்மையிலேயே நான் வந்து மிகப்பெரிய மரியாதை வச்சுக்கிறேன். அந்த ஸ்பீச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோர்ந்து போகிற மக்களுக்கு கூட வந்து அவரோட ஸ்பீச் வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். அந்த கம்பெனி ஸ்கேமா, அந்த கம்பெனி மோசடி, அதெல்லாம் நான் அது கூட நான் போகல. தனிப்பட்ட விஷயத்த சக்தி ஆனந்தனை பற்றி நான் பேசுகிறேன். சக்தி ஆனந்தன் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பலிகடவாக்கிக்கிட்டார். தன்னை பலிகடவாக்கிக்கிட்டாருன்னு நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா? எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாத எனக்கு ஒரு 10 கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா ஒரு தவறான கும்பலில் இருக்கிறேன்னா ஒரு 10 கோடி ரூபா கொடுத்து ஒரு 5 வருஷம் ஜெயிலில் இரு, ஒரு 3 வருஷம் ஜெயிலில் இரு அப்படின்னு தாராளமாக போய் இருப்பேன். ஏன்னா பீடி சிகரெட்டு தண்ணி பொம்பளை எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. என்ன எந்திரிச்சோமா குளிச்சோமா திருநீர் பூசணுமா, சாயந்தரம் ஒரு தடவை குளிச்சோமா திருநீர் பூசணுமா, என்ன ஏதோ புக்குங்க இருந்தால் படித்தோமா, அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். அங்கே வேற ஒன்றும் பெருசாக வந்து இது பண்ண போகிறதில்ல. இல்லை அங்கே எதனா வேலை செய்ய சொன்னாங்கன்னா அந்த வேலையை நம்மளால் முடிஞ்ச வேலையை ஏதோ ஒன்று செய்துக்கிட்டு இருப்போம். உடல்நிலை சரியில்லைன்னா பார்த்துட்டு போகிறாங்க. உணவுகள் வந்து அது ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த இப்போ ஒரு தம்பி டிவியில் அது யூடியூப்பில் போட்டிருந்தான், அந்த மாதிரி வாழ்க்கைலாம் வந்து கூடவே கூடாது. இதில் வந்து இப்படிலாம் இருக்கும்போது இதையெல்லாம் தாங்கி கொண்டு ஒரு 10 கோடி ரூபா குடும்பத்துக்கு வருது, மறுபடியும் நம்ம வெளில போனோம்னு இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கூட ஒரு மனிதன் இருக்கலாம். அந்த மாதிரி பலிகாடாவானவர் தான் சக்தி ஆனந்தன். சக்தி ஆனந்தன் மேல தனிப்பட்ட கோபமோ வெறுப்பு விருப்பம் எதுவோ இந்த யூடியூபர்ஸ்க்கு யாருக்குமே இருக்காது. நீங்கள் ஆனால் கேட்டு பாருங்க, தனிப்பட்ட முறையில் அழைச்சி கேட்டு பாருங்க. யூடியூபர்ஸ் வந்து கூப்பிட்டு சக்தி ஆனந்தன் தனி, அதாவது Myv3ன்றதை தள்ளி வச்சிருங்க. Myv3ன்றதை தள்ளி வச்சுட்டு சக்தி ஆனந்தன்ற ஒரு தனிப்பட்ட ஒரு கேரக்டர், ஒரு எங்களை மாதிரி உங்களை மாதிரி ஒரு மனுஷனாக பார்த்தீங்கன்னா சக்தி ஆனந்தன் உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு புத்திசாலி, என்ன நல்ல ஒரு பேச்சு திறமை உள்ள ஒரு நபர், தன்னோட பேச்சில் வந்து எல்லாத்தையும் கவரக்கூடிய ஒரு நபர். நான் அப்படிப்பட்ட நபர் வந்து இப்படிப்பட்ட ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்ததுன்னா வந்து அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்து அவங்க வேற வேற லைனில் போனாங்க. அதெல்லாம் நம்ம இன்னொரு நாளைக்கு வேற வீடியோவில் பேசலாம். இப்போ அவரோட குணம் அதை பற்றி தான் பேசுகிறோம்.
அது நல்ல கண்ணியமான பேச்சு, ஒரு கண்ணியமான இது, ஒரு யாரையும் வந்து மரியாதை இல்லாத பேசுறது இல்லை, ஒரு நல்ல ஒரு மனிதர். கோவத்தை நாங்கள் கூட ஒரு சில நேரத்தில் வார்த்தைகள் விட்டுருப்போம், அது சக்தியானதுல. ஆனால் வந்து அந்த மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தன்மை மரியாதை. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் தன்னை பலிகடாவாக்கி கொண்டு 2451 கோடி இப்போ வந்து அரசாங்கத்தால் இது பண்ணியிருக்குது. இன்னும் இதுக்கு மூளையாக செயல்பட்ட குருஜி என்கிற விஜயராகவன், முத்துலட்சுமி, இவங்க ரெண்டு பேரும் வந்து தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்குது. நான் சொல்லலை, நீதிமன்றத்தில் வந்து குறிப்பில் வந்து இருக்குது. அந்த குறிப்பில் இருக்கும்போது இப்போ இவங்க வந்து எவ்வளோ அமௌண்ட்டை வந்து வெளியில போய் பதுக்கி இருப்பாங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு 2451 கோடி. அதுக்கப்புறம் இவங்க இப்போ வரைக்கும் அஸ்காண்டா இருக்கிறாங்க, எவ்வளோ அமௌண்ட் வச்சிருக்கிறாங்க, என்ன ஏது, எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியாது. அப்போ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்காக ஒரு மனிதன் ஒரு 10 வருஷம் உள்ள இருந்துட்டு, 10 வருஷமோ 7 வருஷமோ உள்ள இருந்துட்டு வர்றதுக்கு தாராளமாக போவான் எந்த மனிதனும். காரணம், அந்த ஒரு 7 வருஷம்ன்றது வந்து ஒரு வனவாசம் மாதிரி. அதை முடிச்சுட்டு வெளியில வந்தான்னா அவன் வந்து என்ன அந்த வாழ்க்கையில் அந்த ஒரு 10 வருஷம் வீணாக போயிடும், இல்லை ஒரு 7 வருஷம் வீணாக போயிடும், இல்லை ஒரு 3 வருஷம் வீணாக போயிடும், இந்த மாதிரி தான் இருக்கும் ஒழிய மற்றபடி அதன் பிறகு வந்து ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். அதே போல் நீங்கள் வந்து இன்னமும் வந்து ஒரு தவறான நபரோட பேச கேட்டு தவறு மேலே தவறு செய்துக்கிட்டு எங்களை வந்து பேசுகிற உங்களோட கோபத்தை வந்து எங்கள் மேலே கொற்றம் கொற்றம்ன்ட்டு எங்களையும் வந்து கோபப்படுத்தி நாங்களும் வந்து காவல் நிலையம் கோர்ட்டுன்னு இப்போ நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கேஸு இது பண்ணியிருக்கேன். என்ன இது வந்து மேலும் மேலும் சிக்கலை வளர்த்துக்கிட்டு தான் போறீங்க. எனக்கு என்னை திட்டி பேசுறதுனால உங்களுக்கு என்ன வந்தது? என் குறை ஏன் சுட்டி காட்டுறாங்க? ஊர் மேலே போற மாதிரியாத்தான் என் மேலே வந்து ஏறாத்தான்ற மாதிரி. ஏன்னா எங்கேயோ எரிஞ்ச கல் என்ன, அது எங்கேயோ எரிஞ்ச கல் அது என்ன, அது சுத்திக்கிட்டு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். என்ன இது வந்து இப்படி இருக்குதுங்க நிலைமை. இப்படி இருக்கும்போது நான் சொல்லக்கூடியதை வந்து கொஞ்சம் Myv3 நண்பர்கள்லாம் கொஞ்சம் காது கொடுத்து கொஞ்சம் கவனமாக நிதானமாக யோசனை பண்ணி செய்யுங்க. அடுத்த வாரம் வந்து இந்த செயலி வந்து முடங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நிறைய இந்த வாய்ப்புகள் இருக்குது. இந்த செயலி முடங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட செல்போனில் வந்து வேலட்டில் வந்து ஒரு டிஜிட்டல் நம்பராக தான் காட்டிக்கிட்டு இருக்குது உங்கள் அமௌண்ட்டு. பேங்க்குக்கு காட்டல, பேங்க்குக்கு வந்தால் தான் அது வந்து நிச்சயம் உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்துச்சுன்றது வந்து நீங்கள் இது பண்ண முடியும், கேஷாக எடுக்க முடியும். ஏடிஎம் கார்டோ ஜிபேவோ இல்லை பேங்க்கில் போய் நேராகவோ நீங்கள் எடுக்க முடியும். இப்போ வேலட்டில் இருக்கிறதை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் போயிட்டு என்ன ஒரு அரை கிலோ சக்கரை கூட வாங்க முடியாது.
அரை கிலோ சர்க்கரை கூட நம்ம வாங்க முடியாது. போய் கேட்டு பாருங்கள், பக்கத்து மளிகை கடையில் எங்கள் எம்டி நல்லா உண்மையிலே நல்ல மனுஷன் தான், நான் அதை எல்லாம் குறை சொல்லலை. உங்களை மண்டையை கழுவுற வரைக்கும் என்ன எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. எங்கள் எம்டி நல்லவர், கடவுளுக்கு சமமானவர், அவர் ஏமாற்ற மாட்டார், Myv3 மக்களை கலங்க விட மாட்டார், Myv3 மக்களை கைவிட மாட்டார், எங்களுக்கு வந்து அவரை வெளியில் வந்தாலும் பணம் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி உங்கள் செல்ஃபோனில் இருக்கிற அந்த நம்பரை காட்டி பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் போய் மளிகை சாமான் கேட்டு பாருங்கள். ஒரு சர்க்கரை வேண்டாம், ஒரு 2 வாழைப்பழம், 2 வாழைப்பழம் கூட சரி, பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்றதுனால கொடுத்துருவாங்க. ஒரு மூட்டை அரிசி கேட்டு பாருங்க, ஒரு 25 கிலோ சிப்பா ஒன்று கேட்டு பாருங்களேன். உங்கள் கிட்ட பக்கத்தில் இருக்கிற கடைங்களையோ எங்கள் எம்டி வெளில வந்தவொடனே நான் இந்த பணத்தை வந்து எடுத்து கொடுத்துட்றேன்ட்டு சாத்தியமா? அது நடக்குமா? அதனால் இந்த Myv3யில் ஃபோனில் வந்து 40,000 9,000 1 லட்சம்னு வச்சிருக்கிற நண்பர்களுக்கு வந்து செயலி முடங்குவதற்கு முன் உங்களுக்கு நஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன யோசனை சொல்கிறேன். இதை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் எம்டி நல்லவர், வந்த உடனே எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துருவாருன்ற உங்கள் நம்பிக்கை வந்து உங்கள் எல்லாத்துக்குமே, அதான் நீங்கள் ஒரு ஒரு இதையும் கமெண்ட்ல போடும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து அதை பார்க்கும்போது சரி சக்தியானந்தன் வெளில வந்தவொடனே பணம் கொடுத்துருவாரு அப்படின்ற நம்பிக்கை ஓரளவுக்கு எனக்கு கூட வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வேலட்டில் இருக்கிற அந்த அமௌண்ட்டு காட்டுது பார்த்தீங்களா, அதை எடுத்து நேராக Myv3 store போங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன வாங்கிக்கிங்க. உங்கள் தெருவில் ஒரு 4 வீடு 10 வீடு இருக்குதுன்னா 10 வீட்டுக்கு தேவையானதை வந்து கேளுங்க அவங்க கிட்ட. அந்த Myv3 ஸ்டோரில் இருக்கிறவங்க அவங்க எல்லாமே வந்து ஓரளவுக்கு சம்பாதிச்ச பின்னாடி தான் கடை போட்டிருப்பாங்க. உங்கள் அப்ளைனர்ஸாக இருக்கலாம். அப்ளைனர்ஸுக்கு ஒரு சில அப்ளைனர்ஸாக வந்து மனசாட்சியோட திரும்ப கொடுத்துட்றாங்கன்றதும் கமெண்ட்ல பார்க்குறோம். இப்போ நீங்கள் பெரும்பாலானவங்க யாரும் கொடுக்க போகிறதில்ல. இந்த Myv3 store வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போங்க. எப்படினாலும் எம்டி வந்தாலும் பணம் வரதானே போகுது. ஏன்னா அவங்க அப்ளைனர்ஸ் கடை வச்சிருக்கலாம், அவங்ககிட்டயே போங்க, சொல்லுங்க, எப்படி எம்டி வந்தாலும் பணம் கொடுக்க தானே போறாரு, அந்த நம்பிக்கையில் தானே எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆளாளுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால வந்து அந்த வீடியோவை நாங்களும் நம்புகிறோம், சக்தியானந்தன் ஐயா அவர்களையும் நம்புகிறோம், அவரையும் நம்புகிறோம். அதனால வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த வேலட்டில் இருக்கிற இதுக்கு வந்து கொடுங்க. உங்கள் தெருவில் வந்து ஒரு 4 வீடு 5 வீட்டுக்கிட்ட போய் அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதுன்னு கேட்டுங்க. எங்கள் ப்ராடக்ட் வாங்கிக்கங்க, இந்த மாதிரி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த பொருள்களை வந்து அக்கம் பக்கத்து வீட்டில் கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் அதை காசாக்கிங்க. என்ன, உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளையும் வாங்கிக்கிங்க. ஒரு 50,000த்தில் வந்து ஒரு அட்லீஸ்ட் அக்கம் பக்கம் எல்லாம் வாங்கினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 20,000 ரூபாய் கழியும். என்ன, இன்னும் தெரிஞ்சவங்க நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் போங்க. நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் போய் என்னென்ன வேணுன்றதை கேட்டுங்க. கேட்டுக்கிட்டு அதெல்லாம் போய் Myv3 ஸ்டோரில் வாங்குங்க. சோப்பா இல்லை என்னென்னமோ எவ்வளோ நேமிங் தூக்கம், எவ்வளோ விளம்பரங்கள் காட்டுறாங்க. ஏன்னா அவ்வளோ விளம்பரங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே அத்தியாவசிய தேவைகள் தான். அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து பணம் பண்ணிங்க. உங்கள் வீட்டுக்கு தேவைகளுக்கும் வாங்கிக்கிங்க. ஏன்னா நீங்கள் மளிகை கடையில் வாங்கக்கூடிய அந்த செலவுகள் குறையும், உங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் மிஞ்சும். இது வந்து என் அறிவு சின்ன அறிவிக்கப்பட்ட ஒரு யோசனையாக சொல்கிறேன். இதை கேட்கறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.